90s கிட்ஸின் வரம் என் கல்யாணம் .in. Registration fees ரூபாய் 365 மட்டுமே.
உலகெங்கிலும் வாழும் Roja Tamil TV வேஸ் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
இன்னைக்கு ரொம்ப சோகமான நாள். கடைசி நிமிஷம் வரைக்கும் உயிருக்காக போராடி மதிப்புக்குரிய RIPSPB அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. அவருடைய பிரிவு மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது. RIPSPB அவர்களுடைய பாட்டுக்கும் அவருடைய குரலுக்கும் ரசிகர்கள் இல்லாதவர்களே இந்தியாவில் இருக்க மாட்டாங்க. அவருக்கு தெரிஞ்சவங்க வந்து அவருடைய பாட்டை விட அவருடைய குரலை விட அவரே வந்து நிறைய நேசித்தாங்க. அதுக்கு காரணம் அவருடைய மனித நேயம். அவர் எல்லாரையும் சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம மதித்தாங்க, கௌரவம் கொடுத்தாங்க, அன்பு கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய ஒரு நல்ல அருமையான அன்பான ஒரு மனிதர். இந்திய திரையுலகம் எத்தனையோ மிகப்பெரிய பாடகர்களை உருவாக்கியிருக்கு. முகமது ரஃபி அவர்கள், கிஷோர்குமார் அவர்கள், கண்டசாலா அவர்கள், TM Soundararajan அவர்கள். அவருக்கு எல்லாமே இல்லாத ஒரு சிறப்பு நம்ம RIPSPB அவர்களுக்கு இருக்குது. அது என்னன்னா, அவங்க எல்லாருமே அந்த பர்டிகுலர் லாங்குவேஜ், அந்த பாஷையில் மட்டும்தான் பாடினாங்க. அந்த பாஷைக்காரங்க மட்டும்தான் தெரியும். அந்த RIPSPB அவர்கள் பல லாங்குவேஜில் பல பாஷையில் அவங்க வந்து பாடினாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கிற அனைவருக்குமே தெரியும். முக்கியமாக தென்னிந்தியாவில் வந்து அவருடைய ரசிகர்களை இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ வந்து ரசித்தாங்க. அவருடைய அந்த இனிமையான ஒரு கம்பீரமான அந்த குரல் இன்னும் 100 ஆண்டு ஆனும் கூட நம்ம மத்தியில் நம்ம காதுகளை வந்து ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த குரலுக்கான உரிமையாளர் நம்ம கூட இனிமேல் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. மிகப்பெரிய ஆத்மா, மிகப்பெரிய பாடகர், மிகப்பெரிய ஒரு மகான். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி, வணக்கம்.
பாலு, சீக்கிரம் எழுந்து வா. உன்னை பார்க்க நான் காத்திருக்கேன்னு நான் சொன்னேன், கேட்கல, நீ கேட்கல, போயிட்ட. எங்கே போன? கந்தர்வர்களுக்காக பாடுறதுக்காக போயிட்டியா? இங்கே உலகம் ஒரு சூன்யமாக போச்சு. உலகத்தில் ஒன்றும் எனக்கு தெரியல. பேசுகிறதுக்கு பேச்சு வரல, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, என்ன சொல்கிறதுன்னே தெரியல.
எல்லா துக்கத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, இதுக்கு அளவு இல்லை.
எஸ்பி பாலசுப்ரமணியன் சார் அவருடைய மறைவு இசை உலகத்துக்கு மட்டுமல்ல, the whole of Indian film industry ஸ்தம்பிச்சு போயிருக்கு. எப்படியும் ஆரோக்கியமாக வீட்டுக்கு திரும்பி வந்துடுவாருன்னு நாங்கள்லாம் ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருந்தோம். We prayed God, but அந்த கடவுள் எல்லாரையும் ஏமாற்றிட்டாரு. பாலு சார் இனி இல்லை அப்படிங்கிறதே ஒரு ஜீரணிக்க முடியாத, நம்ப முடியாத உண்மையாக இருக்குது. I mean, he was a great talented singer, a great human being. எத்தனை பாடல்கள், எத்தனை மொழிகள், தமிழில் பாடிருக்காரு, மலையாளத்தில் பாடிருக்காரு, கன்னடத்தில் பாடிருக்காரு, தெலுங்கில் பாடிருக்காரு, ஹிந்தியில் பாடிருக்காரு. You just name the language. Almost 16 லாங்குவேஜில் பாடிருக்காரு. 45,000 songs. That is Balu sir. அப்புறம் ஆல்மோஸ்ட் 1970, லேட் 1970ல் இருக்கிற ஆர்டிஸ்டில் இருந்து இன்றைக்கி இருக்கிற நியூ ஜென்ரேஷன் ஆர்டிஸ்ட் வரைக்கும் எல்லாருக்கும் அவங்களுடைய எல்லா படங்களுக்கும் அவர் பாட்டிருக்காரு. அப்புறம் கிட்டத்தட்ட 170 படம் என்னுடைய படமே சார் பாடிருக்காரு. அண்டு நான் வெறும் ஆர்டிஸ்டாக இருந்தப்போ கூட பாலு சார் இன்றைக்கி வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாலே ஷூட்டிங் கூட பர்மிஷன் எடுத்துகிட்டு கேன்சல் பண்ணி ஸ்டூடியோக்கு நான் போயிடுவேன். அந்த அளவுக்கு அவருடைய ஃபேன் நான். அதுக்கப்புறம் நான் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் என்னுடைய எல்லா படம், ஆல்மோஸ்ட் எல்லா சாங்ஸ் வந்து பாலு சார் பாடிருக்காரு. And he has given life for all the tunes, so many songs. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற ஒரு பாட்டு ஜெய்ஹிந்த் படத்தில், அது வந்து அந்த அளவுக்கு ஜனங்களுக்கு பிடிக்குதுன்னு ஆகஸ்ட் 15 அப்படின்னு வந்தால் எல்லா சேனல்ஸ்லேயும் அந்த பாட்டு தான் ஓடுது அப்படின்னா that is the life Balu sir has given for that. So அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பாடல்கள். சாங் ஆஃப் the millennium மலரே மௌனமா அப்படிங்கிற ஒரு பாட்டு, அது கூட பாலு சாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல். ஸோ அந்த பாட்டு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதே பெரிய ஒரு இன்னொரு ஸ்டோரியாக இருக்குது. அந்த அளவுக்கு I had a wonderful experience. நிறைய கற்றுக்க வேண்டியது என்னென்னா the dedication, the consistency of dedication Balu sir கிட்ட. இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருந்தாலும் லைஃப்பில் இத்தனை பாடல்கள் பண்ணியிருந்தாலும் டைரக்டர்கிட்ட வந்துட்டு ஒவ்வொரு பாடல் ரெக்கார்டிங் முன்னாடி ஒரு சின்ன ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு புக் கையில் வச்சுக்கிட்டு அவரே எழுதிக்குவார். அசிஸ்டன்ஸ் கூட எழுத மாட்டார், அவரே ஃபுல்லு எல்லா பாடல்கள் எல்லா மொழியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா he has a book, அதில் வந்து அவருடைய கையெழுத்தில் எல்லா பாடல்களும் எழுதி வச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஜீனியஸ் அவர். கேட்பார், இந்த சுச்சுவேஷன் முன்னாடி என்ன, பின்னாடி என்ன, எந்த மாதிரி வாய்ஸ் மாடுலேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்லாம் கேட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட 100%, 150% அவர் பாட்டிருப்பார். இருந்தாலும் வந்து இன்னொரு டேக் வேணுமா, உங்களுக்கு திருப்தியாக இருக்கான்னு ஒரு டைரக்டர்கிட்ட கேட்டு அந்த அளவுக்கு is a professional singer. Not only singer, is a great producer, actor, distributor. இந்த மாதிரி அவருடைய நிறைய ஃபேஸஸ் இருக்குது. பட் ரொம்ப இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு கடவுள் எல்லாருக்கும் அநியாயம் பண்ண மாதிரி தான். And I just want to say that he's like a gem of Indian music வேர்ல்டுன்னு சொல்லலாம். அவர் இருந்த இந்த காலகட்டத்தில் நாங்கள்லாம் இருந்தோம். சினிமாவில் நாங்கள் கூட அவர் கூட வேலை செஞ்சோம். அப்புறம் அவர் பாடும்போது அவருக்கு கோரஸாக வந்து ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் எல்லாம் பாடியிருக்கேன் நான். ஸோ அந்த ஒரு தருணம் கூட எங்களால் மறக்க முடியாத ஒன்று. அண்ட் பாலு சாருடைய ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளை நான் வேண்டிக்கிறேன். அண்ட் அவங்களுடைய ஃபேமிலிக்கு இதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி கொடுக்கணும். And we miss Balu sir. But உங்களுடைய வாய்ஸ், உங்களுடைய பாடல்கள் மூலமாக இன்னும் it will be there for ever and ever and ever sir. We miss you Balu sir.
சென்றது கண்ணுறக்கம், நெஞ்சில் நின்றது உன் மயக்கம், இங்கு ஓய்வதேது தே.
நான் இசையமைத்த எத்தனையோ பாடல்களுக்கு உயிர் கொடுத்தவர் இன்றைக்கு அண்ணன் எஸ்பி அவர்கள் உயிர் இழந்து விட்டார் என்று சொல்லும்போது உண்மையிலே தாங்க முடியல என்னால். இதை வந்து ஏன்னா அவருடைய இழப்பு தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்திய திரையுலகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு. பாலன் குரல்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால்தான் கொரோனாவுக்கு கூட அவருடைய குரல் பிடிச்சதுன்னு அது வந்து அவருடைய குரலுடைய பிடிச்சது. அது கூட ரசிகர்கள் இத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணணும்னு விட்டுட்டு போயிடுச்சு. காலம் ஏன் அவரை கூட்டிட்டு போச்சுன்னு தெரியல. சாகாவரம் பெற அமுதத்தை உண்டவர்கள் தான் தேவர்கள். அதே போல சந்தோஷம் பெற அவருடைய அமுத குரலை உண்டவர்கள் தான் இந்த ரசிகர்கள். பால்ல தேன் கலந்தது அவருடைய குரல். பால் இருக்கும் வரை நிலைக்கும் அவரோட புகழ். மண்ணை விட்டு அவருடைய உடல் வேணா மறையலாம், ஆனா மண் உலகம் இருக்கிற வரைக்கும் அவரோட குரல் ஒலிக்கும். அந்த குரல் ஒரு நீங்காத குரல்.
அது ஒரு காந்த குரல், ஒரு கனி குரல், வார்த்தையில் வர்ணிக்க இந்த இழப்பு தாங்க முடியாத இழப்பு. கலை உலகத்தின் சார்பிலே அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் பாலு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றேன்.
வணக்கம். என்ன பேசுறதுன்னு வார்த்தைகள் வரல. ஏன்னா எஸ்பிபி ஐயா நம்மளை எல்லாரும் விட்டு பிரிஞ்சிட்டாரு. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அவர் குரலால் சந்தோஷப்படுத்தினார். இன்றைக்கி நம்மளை எல்லாரும் விட்டு அவர் பிரிஞ்சிட்டார். அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனையும் முருகப்பெருமானையும் நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
எஸ்பிபி சாருடைய மறைவு தாங்க முடியாமல் பொதுமக்கள், ரசிகர்கள், நண்பர்கள், இன்னும் சொல்லப்போனால் இயற்கையும் சேர்ந்து அழுதுகிட்டு தான் இருக்குது. அவர் ஒரு பெரிய மாபெரும் மனிதர்ன்றதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆனால் எஸ்பிபி சார் வந்து ஒரு சாகாவரம் பெற்றவர்னு சொல்லி சொல்லலாம். சாகாவரம் பெற்றவர்னு சொல்லி சொன்னால் உலகம் இருக்கிற வரையில் அவருடைய குரல் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் சாகாவரம் பெற்றவருடைய இது. இப்படி வந்து இப்போ இது வந்து நம்ம நாட்டுக்கு இல்லை, நம்ம உலகத்துக்கே ஒரு பெரிய பொக்கிஷம் வந்து எஸ்பிபி சார். என்னுடைய வேண்டுகோள் வந்து மத்திய அரசுக்கு, இனி வருங்காலத்தில் வந்து பாடகர்களுக்கு தேசிய விருதுன்னு சொல்லும்போது அது எஸ்பிபி சாருடைய பேரில் வந்து கொடுத்தா மக்களும் சந்தோஷப்படுவாங்க, வாங்குறவங்களும் வந்து பெருமைப்படுவாங்க. இதை வந்து மாநில அரசு தயவு செய்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
எஸ்பிபி சார், 40,000 பாடல்கள். உங்கள் குரலுக்கு வாயசைக்கும் பெரும் வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. உங்களை பிரிந்து வாடும் உங்கள் குடும்பத்திற்கும் நான் உட்பட கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்க முடியாது பாலு சார், மறக்கவே முடியாது.
எஸ்பிபி அவர்கள் பாடிய பாட்டு ஒன்று பாடு தம்பி, வறுமையின் நிறம் சிவப்பு, அதுதான் சினிமா கெரியரில் நான் ஃபஸ்ட்டு ஷாட் நடித்து சினிமாக்குள்ளே வந்தேன். அதற்கு பிறகு இளையநிலா பொழிகிறது, உனக்கென்ன மேலே நின்றாய், ஓ நந்திலாலா, எத்தனையோ பாடல்களுக்கு நான் அந்த பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. உலகத்தின் மிகச்சிறந்த சாதனையாளர் SPB. Padmashri, Padma Bhushan, Guinness record, ஒரே நாளில் 21 கன்னட படத்துக்கு பாடல் பாடியவர், 19 தமிழ் படத்துக்கு பாடியவர், 16 ஹிந்தி படத்துக்கு பாடியவர். புதுசாக யாராவது பாட வந்தால் அப்படி என்கரேஜ் பண்ணுவார். ஒரு டெலிவிஷன் சீரியலுக்கு என் டாட்டர் பாடும்போது என்ன பாலுன்னா என்ன பயம், தைரியமாக பாடுமா, நான்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. அந்த அளவுக்கு ஒருத்தரை புதுமுகத்தை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு மாமனிதர். என்ன செய்யறது, அதாவது மனிதனாக பிறந்து விட்டால் இறப்பு என்பது நிச்சயம். இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் போயிருக்கக்கூடாது பாலு. கோடிக்கணக்கான மக்களை அப்படியே ஒரு நிம்மதியான உறக்கத்துக்கு நீங்கள் கொண்டு சென்றவர். நீங்கள் இப்படி டக்குன்னு போயிடுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். உலகத்தில் இசை இருக்கும் வரை, சினிமா இருக்கும் வரை நீங்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பீர்கள். உங்களை பிரிந்து வாடும் உங்கள் குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நீங்கள் என்றும் எங்கள் மனதில் இருப்பீர்கள்.
சுட்டி காட்டுவதற்கு ஒரு எஸ்பிபியின் பாடல் இருக்கும். உலக உருண்டையில் எந்த புள்ளியை எடுத்தாலும் அங்கு ஒரு SPB ரசிகன் இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞன் மட்டுமல்ல, ஒரு மகா மனிதர் கூட. இந்த உயரத்திற்கான பெருமை கூட அவரிடம் இருந்ததே இல்லை. இந்த உயரத்திற்கான கர்வம் அவரிடம் இருந்ததே இல்லை. மேடையில் பேசும்பொழுதும் சரி, தனியாக அவரிடம் பேசும்பொழுதும் சரி, அந்த பணிவை, அந்த கண்ணியத்தை வேறு யாரிடமும் நான் கண்டதே இல்லை. அவருக்கும் எனக்கும் ஒரு சென்டிமெண்டல் டச். என்னுடைய முதல் படம் பாலச்சந்தர் அவருடைய இயக்கத்தில் மனதில் உறுதி வேண்டும். ஒரு நடிகராக அவர் அதில் நடித்தார். அவருக்கும் அதுதான் நடிகனாக முதல் படம். அந்த படப்பிடிப்பின் இடைவெளிகளிலேயே நாங்கள் நல்ல நண்பர்களாக மாறினோம். அந்த நட்பு தொடர்ந்தது. அடிக்கடி சந்திப்பு இல்லாமல் இருக்கலாம், வருடத்திற்கு ஒரு முறை சந்திக்கலாம், அல்லது எங்கேயாவது பார்த்தால் நின்று பேசிவிட்டு போகின்ற பழக்கமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும். அவருடைய இழப்பு என் குடும்பத்தில் நடந்த இன்னொரு இழப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னொரு SPB இனி என்றோ.
நான் நடிகர் உதயா பேசுகிறேன். SPB ஐயா அவர்கள் நம்ம கூட இல்லைன்றது ஜீரணிக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவருடைய பாடல்கள் மூலியமாக அவர் வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பார். காலையிலேருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்துடும், அவர் பொழைச்சிடுவார் அப்படின்ற ஒரு ப்ரேயர்ஸ் வந்து எல்லாருமே பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனால் மத்தியானம் வந்த செய்தி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை ஜீரணிக்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடல்களை கேட்டு தான் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் போகும். ஸோ இனிமேலும் கண்டிப்பாக அவருடைய பாடல்கள் மூலியமாக வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பார். அவருடைய குடும்பத்தாருக்கும் சரண் அவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அவருடைய ஆன்மா இறைவனை சாந்தி அடைய நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். Sincere prayers.
SPB sir, உங்களோட மறைவு வீட்டில் அப்பா விழுந்த மாதிரி இருக்குது சார். உங்களோட குரல் கேட்டு தான் சார் நாங்கள் வளர்ந்துருக்கோம். நாங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்கள் பாடல் தான் சார் நாங்கள் கேட்போம். நாங்கள் சோகமாக இருக்கும்போது உங்களோட குரல் தான் சார் எங்களுக்கு ஆதரவு. மனசு ரொம்ப கனமாக இருக்குது சார். என்னோட பல கஷ்டங்களுக்கு உங்கள் குரல் தான் சார் மருந்து. இப்போ கூட இந்த நிமிஷம், இந்த நொடி உங்களை இழந்து தவிச்சிட்டு இருக்க எங்கள் எல்லாருக்குமே ஒரே ஆதரவு உங்களோட குரல் தான் சார். உங்கள் பாட்டு தான் சார் நாங்கள் இப்போ கேட்டுட்டு இருக்கோம். போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன்னு நீங்கள் பாடியிருக்கீங்க சார். உண்மை சார். எங்களுக்கு அப்புறம் இன்னும் எத்தனை தலைமுறை வந்தாலும் உங்களோட குரல் அவங்களோட வாழ்ந்துட்டே இருக்கும் சார்.
என்று சற்றும் எதிர்பாராத விதமாக மதிப்பிற்குரிய திரு எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அவரை பற்றி நினைக்கும்போது எனக்கு சட்டுன்னு மனசில் தோணுவது என்னவென்றால், இசை கற்பிக்க நல்ல ஆசான்கள் பல பேர் இருக்கிறார்கள். திரை இசையில் சோபிக்க இசை நுணுக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் சில நல்ல இசைக்கலைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வெற்றி பெற்ற பின்பு அந்த வெற்றி எப்படி கையாள்வது என்று சொல்லிக் கொடுக்க மட்டும் ஒருத்தர் கூட கிடையாது. 40,000 பாடல்கள் பாடின பின்பு, பல மேடை கச்சேரிகளை பாடின பின்பு, பல வெற்றிகளை கண்ட பின்பும் பாலு சார் நம்மளுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, பணிவு, தன்னடக்கம், he stood grounded. கடைசியாக நான் என் கூட ஒரு படத்தில் பாடின பாடல் வரைக்கும் நான் பார்த்தேன். He was அவரோட பேச்சில் ஒரு வார்த்தை கூட இன்னொருத்தருடைய மனசை புண்படக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பார். அப்புறம் தன்னுடைய வெற்றியை வந்து ரொம்ப பெருமையாகவும் காட்டிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்தார். எனக்கு தெரிஞ்சு he has left a legacy. He was an institute and he will be an institute for everybody. So இந்த நேரத்தில் அவரை விட்டு வாடும் அவரோட குடும்பத்திற்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த அனுதாபங்கள்.
ஒய்எம்சியில் ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி, அந்த விழாக்கு என்ன அழைச்சிருந்தாங்க. நான் நேராக உள்ளே போகிறேன். போகும்போது எஸ்பிபி சாருடைய குரல் வந்து அவ்வளோ பிரம்மாண்டம் ஒழிச்சிக்கிட்டு இருக்குது. மக்கள் அப்படியே ஆர்ப்பரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நேராக உள்ளே போய் முதல் வரிசையில் என்னை உட்கார வச்சுட்டாங்க. நான் அப்படியே பிரமிப்பு விலகாமல் அவருடைய பாடல்களை அப்படி கேட்டுட்ருக்கேன். ஏன்னா எந்த சினிமா பின்னணியும் இல்லாமல் வந்து ஒரு 2 படம் பண்ணி நான் ரசித்த, நான் பிரமித்த ஒரு மனிதர் என் முன்னாடி பாடிக்கிட்டு இருக்காருங்கிற அந்த ஒரு பிரமிப்பு விலகாமல் நான் அப்படியே பார்த்துட்ருக்கேன். இதெல்லாம் உண்மையாக நமக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துகிட்ருக்கா அப்படின்னு. அப்போ நேரடியாக அந்த பாடல் பாடி முடிஞ்ச உடனே திடீர்னு விழா குழுவினர் மேலே போய் எஸ்பிபி சாரோட காதில் ஏதோ ஒரு குசு குசுன்னு சொல்கிறாங்க. அப்போ எஸ்பிபி சார் ஏதோ தலையாட்டிட்டு சரின்னு ஏதோ சொல்கிறாரு. அப்போ நேரடியாக விழா குழுவினர் வந்து நேரடியாக கீழே வந்துட்டு எங்களை சொல்கிறாங்க, வாங்க உங்களை கூப்பிட்டு அறிமுகப்படுத்த சொல்லிட்டார் எஸ்பிபி சார் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பயங்கர தர்ம சங்கடமாயிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, அவ்வளோ பெரிய சீனியராக இப்படி நிப்பாட்டி வச்சு நம்மளை கூப்பிட்றாங்களே அப்படின்னு வர சொல்கிறேன். இல்லை இல்லை வாங்க சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னோடனே நேராக மேடைக்கு போகிறேன். எனக்கு சங்கடமாகவும் கூச்சமாக இருக்குது. மைக்கை கொடுத்தாங்க. ஒரு 2 வரி நான் பேசி முடிச்சுட்டு நேரடியாக போய் அவர் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டேன். சார் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ளஸ்ஸும் பண்ணுங்கள் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்போது அவர் என்னை தூக்கி விட்டுட்டு அவர் ஒரு விஷயம் சொன்னார். சொன்னாங்க, நீங்கள் ஒரு 2 படம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சினிமா பின்னணி இல்லாமல் ரொம்ப போராடி நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிற கூட்டம் என்னுடைய பாடல்கள் கேட்குறதுக்காக இன்றைக்கி வந்திருக்காங்க. ஆனால் இந்த கூட்டம் எப்போவாவது நமக்கும் கூடுமான்னு நானும் ஏங்கின காலம் உண்டு. ஒரு கலைஞனுக்கு பாராட்டும் கைதட்டும் ரொம்ப முக்கியம். நான் பாடி முடிச்சிட்டேன்னு தெரிஞ்சால் அந்த மக்கள் எந்திரிச்சு போயிடுவாங்க. நீங்கள் பேசும்போது இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால தான் நீங்கள் வந்து இங்கே பேசணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது நான் உடனே சரின்னு சொன்னேன். ஸோ அதனால் நல்ல படம் பண்ணுங்கள், நீங்கள்லாம் மேலே மேலே வளரணும் அப்படின்னு சொல்லி அவர் என்னை தட்டி கொடுத்தது வந்து என்னை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய ஒரு சீனியர் வந்து எந்த ஈகோ இல்லாமல் ஒரு சின்ன பையன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. ஒரு கலைஞனாக அவருடைய இடத்துலேருந்து என்னை பார்த்து எனக்கும் இப்படி தான் நடந்தது, அந்த கூட்டம் போயிடுச்சுன்னா வந்துட்டு யாருக்கிட்ட பேச போகிறான் அந்த பையன் அப்படின்னு யோசித்து அவர் அன்றைக்கி அப்படி ஒரு தன்மையோடு அவர் நடந்துக்கிட்டார். அதுதான் எஸ்பிபி சார். இன்றைக்கி அவர் நம்மிடையே இல்லை அப்படிங்கிறத நம்மளால் நம்ப முடியல. நம்மளுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் இன்றைக்கி வீணாயிடுச்சு. எஸ்பிபி சார், உங்கள் இன்மையை உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் மட்டும் உணரப்போவதில்லை. மொத்த இந்தியாவும் உங்கள் குரலை கேட்ட ஒவ்வொருவரும், குரலை கேட்கப் போகும் ஒவ்வொருவரும் உங்கள் இன்மையை உணர்வோம்.
எஸ்பி சார் மரணம் அடைஞ்சிட்டார்னு வந்து கேட்கும்போது உண்மையிலே மிகப்பெரிய வேதனையாக இருக்கு. இசைக்குயில் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர் மறைவுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறது. சம்மேளனம் சார்பில் மட்டுமில்லை, தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பிலும் எங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தனிப்பட்ட முறையில் கூட அவர் என்னோட மிகச்சிறந்த நண்பர். என்னோட ஏறக்குறைய 11 படத்துக்கு அவர் வந்து பாடியிருக்காரு.
பாடும்போது மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் மாதிரி தெரிவார். பாடி முடித்த உடனே நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி, நம்மளோட சகோதரன் மாதிரி அப்படி பழக ஆரம்பிப்பார். தான் பெரிய, அதாவது வந்து 50 வருஷத்துக்கு மேலாக ஏறக்குறைய 50,000 பாடல்களை பாடின அந்த கர்வம் வந்து அவரோட பார்வையில், அவரோட பழக்கத்தில், அவரோட வார்த்தையில் எதுலையுமே இருக்காது. மிகச்சிறந்த நண்பர், மிகச்சிறந்த மனிதர். திரைப்பட தொழிலாளர்கள் பல்வேறு நேரங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தும்போது, ஒரு ஃபண்டிங்காக ப்ரோக்ராம்ஸ் பண்ணும்போது ஒரே ஒரு காசு கூட வாங்காமல் பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துருக்காரு. தொழிலாளர் மேலே மிகப்பெரிய மரியாதை உள்ளவர், அன்பு உள்ளவர். அவரோட மரணங்கிறது வந்து நிச்சயமாக பெப்சிக்கும் திரைப்படத்துறைக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இது வரைக்கும் வந்து ஜாதி, மதம், மொழி, இனம் பார்க்காம மனிதர்களை வந்து மகிழ்விச்சிட்டு இருந்த அவர் இறைவனை மகிழ்விக்கிறதுக்காக இறைவனிடம் போய் சேர்ந்துட்டாருன்னு தான் தோணுது. அவர் மரணிச்சிட்டாங்கிறது வந்து வார்த்தையில் வேணா சொல்லலாம். இந்த உலகம் உள்ள வரை, இந்த பிரபஞ்சம் உள்ள வரைக்கும் அவரோட குரல் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். எஸ்பிபி சாருக்கு மரணங்கிறது இல்லவே இல்லை. என்றும் அவர் எங்களோடு வாழ்ந்துகிட்டே இருப்பார். அவரோட குடும்பத்தாருக்கும், குறிப்பாக சரணுக்கும் எங்களுடைய தொழிலாளர் சார்பில், சம்மேளனத்தின் சார்பில், இயக்குநர் சங்கத்தின் சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.